வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். அண்ணல் காந்தியடிகளை அறியாதவர்கள் யாரும் இந்தியாவில், உலகத்தில் கூட இருக்க முடியாது. ஆனால் காந்தியாரே தேடி சென்று சந்தித்த ஒரு மாமனிதர் ஐயன்காழியை நம்மில் பலருக்கும் தெரியாது என்பதே வருத்தமான ஓர் உண்மை. ஐயன்காளி அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானம் தமிழ்நாட்டின் தென்கோடியில் வெங்கானூர் என்னும் ஊரில் பிறந்தவர். புலையர் சமூகத்தில் பிறந்தவர். தெருவில் நடப்பதற்கு கூட அந்த சமூகத்தினருக்கு அனுமதி இல்லாத காலத்தில் பிறந்து அந்த தெருக்களில் ஒரு வில் வண்டி, அதாவது காளை மாடுகள் பூட்டிய வில் வண்டியில் பிற சாதியினர் தெருவிலும் அப்படியே துணிச்சலாக பயணித்தவர். அவர்கள் தடுத்த போது கையில் இருந்த கத்தியை எடுத்து காட்டி வழிவிடுங்கள் என்று அவர்களையே மிரட்டியவர். 1898இல் அவர் நடத்திய போராட்டத்தால் தான் தெருக்களில் நடக்கும் உரிமையும் 1900ஆவது ஆண்டு சந்தையில் நுழையும் உரிமையும் அவர் பெற்றுத்தந்தார். 1904 முதல் 8 வரை அவர் நடத்திய விவசாய போராட்டத்தை நாராயணகுரு அவர்களே பாராட்டினார். ஐயன்காளி காந்தியாரிடத்தில் ஒரே ஒரு தன் விருப்பத்தை தெரிவித்தார். புலையர் சமூகத்திலிருந்து 10 பேராவது BA படித்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். 1941இல் அவர் இறந்தபோது அந்த ஆசை நிறைவேறவில்லை.